Chennai அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் நேற்று பேசிய ஸ்டாலின், அதிமுக அரசை பினாமி அரசு என்று குற்றம் சாட்டினார். ஜெயலலிதாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக ஓபிஎஸ் கூட புகார் அளித்திருக்கிறார். சசிகலாவின் பினாமி ஆட்சியை எதிர்த்தும் பிப்ரவரி 22ஆம் தேதி திமுக உண்ணாவிரத போராட்டம் தமிழக மாவட்ட தலைநகரங்களில் நடத்தப்படுகிறது. திருச்சியில் நடைபெறும் போராட்டத்தில் நானும் கலந்து கொள்கிறேன் என்று கூறினார். இதனையடுத்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், கருணாநிதியின் உடல்நலம் குறித்து விளக்கம் அளித்தார். கருணாநிதியின் வயது மூப்பு காரணமாக சில சங்கடங்கள் உள்ளன, உபாதைகளும் இருக்கின்றன. அதிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கப்பட்டு வருகிறது. பேசுவதற்கான பயிற்சி எடுத்து வருகிறார். விரைவில் குணமடைவார் என எதிர்பார்க்கிறோம் என்றார் ஸ்டாலின். உடல்நல பாதிப்பில் இருந்து கருணாநிதி மீண்டு வருகிறார். தற்போது அவரது உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறினார் ஸ்டாலின். அப்போது மெரினாவில் ஜெயலலிதா சமாதியில் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா எடுத்த சபதம் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஸ்டாலின் பதிலளித்தார். அப்போது பேசிய அவர், சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று சிறைக்கு செல்கிறார். கோபத்தின் விளிம்பில் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் செய்யலாம். அது தொடர்பாக எல்லாம் விளக்கம் அளிக்க முடியுமா என்ன? ஒரு நாள் முதல்வரான பின்னர் சிறைக்கு சென்று இருந்தால் அங்கு முதல் வகுப்பு கிடைத்திருக்கலாம். அது நிறைவேறாமல் போனதால் அதன் வெளிப்பாடாக அவ்வாறு நடந்து கொண்டார் என ஸ்டாலின் தெரிவித்தார். வைகோ குறித்த கேள்விக்கு அவர் ஒரு அரசியல் ஞானி, அவர் பற்றியெல்லாம் பதில் கூற விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.